அழைத்தவர் உன்னை நடத்திடுவார், படைத்தவர் உன்னை காத்திடுவார். காலங்கள் மாறிடலாம், கர்த்தர் மாறுவதில்லை. மாந்தர்கள் மறந்திடலாம், இயேசு மறப்பதில்லை.
ஆமென். கர்த்தர் நம்மளோடு இடைப்படுவாராக. இந்த நாளில நம்ம யாரை குறித்து பார்க்க போறோம்னா, எலியாவையும் எலிசாவை குறித்து பார்க்க போறோம். எலியாவும் எலிசாவும் இவர்கள் இருவரும் மூலமாக செய்யப்பட்ட அற்புதங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹல்லேலூயா. எலிசா, எலியா தீர்க்கதரிசிகள் இவர்கள் மூலமாக செய்யப்பட்ட அற்புதங்களை பார்ப்போம். முதலாவதாக ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்க. முதலாவது எலியா செய்த ஒரு அற்புதம் என்னன்னு பாருங்களேன்.
கீலேயாத்தின் குடிகளிலே
உம் கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு எலியா அந்த ஒரு காரியத்தை செய்கிறார். ஆண்டவர் பாருங்க, எலியா சொல்ற காரியம் பஞ்சத்தை வரவழைத்தல். பஞ்சத்தை வரவழைக்கிறார். இந்த தேசத்துல பஞ்சத்தை வரவழைப்பதற்கு காரணம் என்ன அப்படி என்றால், கீழ்ப்படியாமை உள்ள இஸ்ரவேலர்கள் மீது தேவனுடைய ஊழியக்காரன் என்ற நிலையிலே எலியா ஒரு நியாய தீர்ப்பை அறிவிக்கிறார். தேவன் தேசத்தின் மேல மூணு வருஷம் மழை பெய்யாமல் இருக்க செய்கிறார். பாகால் தான் மழையை என்ன செய்யறாங்க, கட்டுப்படுத்தி வைக்கிறாங்க. பாகால் தான் மழைய கொண்டு வராங்க அப்படின்னு அந்த மக்கள் நம்பிக்கொண்டு இருக்கிறாங்க. பாருங்க, அந்த எலியா சொன்னார், நான் ஆண்டவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். யாரை முன்னாடி வைத்தார்? ஆண்டவரை முன்னாடி வைத்து சொல்லுகிறார், நான் ஆண்டவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், இந்த வருஷத்துல பனியும் மழையும் என்ன செய்யாது, பெய்யாது. ஆனால் தேவன் சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில ஒரு தீர்க்கதரிசிகளை ஆண்டவருடைய பிள்ளைகள் மூலமாக நிறைய அற்புதங்களை அவர் என்ன பண்றார், செய்து கொண்டுதான் இருக்கிறார். இன்னைக்கும் நிறைய செய்து கொண்டுதான் இருக்கிறார். பல விமர்சனங்கள் வந்தாலும் ஆனாலும் கர்த்தர் உண்மையாய் அவருக்கு நேசிக்கிற பிள்ளைகள் மத்தியிலே அந்த ஜெபங்களுக்கு அவர் பதில் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, அடுத்த ஒரு காரியம் பாருங்க, அந்த மழை வந்துருச்சு, வானம் அடைக்கப்பட்டது. அந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு, வறட்சி ஏற்பட்டது.
பாருங்க, வறட்சி ஏற்பட்ட உடனே எலியாவை மட்டும் போஷிக்க ஆண்டவர் எங்க அனுப்பினாரு? கேரித்து ஆற்றண்டைக்கு என்ன செஞ்சிரு, போயிரு. அந்த ஆற்றின் தண்ணீர் என்ன செய்யும்? அது என்ன பண்ணாங்க, கேரித்து ஆற்று அண்டைக்கு நீ போயிரு, நீ மாத்திரம் என்ன பண்ணு, அந்த ஆற்றின் தண்ணீரை குடிச்சிட்டு காகம் உனக்கு இறைச்சி அப்பம் கொண்டு வரும். காகத்தினுடைய அது கொண்டு வருகிற இறைச்சி அப்பத்தையே நீ என்ன பண்ணிடு, சாப்பிடுன்னு சொல்லி எலியாவை என்ன பண்ணிட்டாரு, போஷித்தார். அல்லேலூயா. தீர்க்கதரிசியாகிய எலியாவை மாத்திரம் ஆண்டவர் என்ன செஞ்சாரு, போஷித்தார். ஆனா அந்த மூணு வருஷம் ஆனதுனால அந்த கே-, கேரி நீரோடை கூட என்ன ஆகி போச்சு, வறண்டு போச்சு. நீரோட என்ன ஆயிடுச்சு, வறண்டு போச்சு. வறண்டு போன உடனே அந்த இடத்துல பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்களேன்.
நீ எழுந்து சீதோனுக்கடுத்த
நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கி இரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார்.
சா சாரிபாத் ஊருக்குப் போய் அங்கே தங்கியிரு. உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார்.
ஹல்லேலூயா சொல்வோமா? பாருங்க, எப்படி கடவுளுடைய பிள்ளைகளை கடவுள் எப்படி போஷித்து வருகிறார் என்பதை நான் பார்ப்போம். அவருடைய பிள்ளைகளை அவர் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாரு, வெட்கப்படுத்தவே மாட்டார். அவரை நம்பி இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். இந்த ஆற்றினுடைய அந்த நீரோடை வற்றி போன உடனே அவர் விதவை வீட்டுக்கு என்ன செய்யறாரு, அனுப்புறாரு. சாரிபாத்துன்ற ஊருக்கு போயிருப்பா, நீ அங்க போயிரு, அங்க எலியாவிடம் பாகாலை வணங்குகிறவர்கள் அங்க இருக்கிறாங்க. புறஜாதி எல்லை பகுதி அது. சாரிபாத் ஊர் எங்க? ஆண்டவர் அறியாத மக்கள், புறஜாதி மக்கள், ஆண்டவரை அறியாத மக்களிடத்துல நீ போ. அந்த இடத்துல ஒரு விதவை தாய் இருக்கிறாங்க, அவர்கள் நடுவிலே அவங்க வீட்டுக்கு நீ போன்னு சொல்றாரு. ஏன்னா அந்த அம்மாவுடைய நிலைமை எப்படி இருக்குது, இவருக்கு நீரோட என்ன அதுக்கு ஆற்றினுடைய நீர் என்ன ஆயிடுச்சு, வற்றி போச்சு. அந்த விதவை தாய்க்கு என்ன குறைவு, எண்ணெயும் இல்ல மாவும் இல்ல, ஒரு பிடிதான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கலசத்துல கொஞ்சம் எண்ணெயும் ஒரு பிடி மாவும் தான் வச்சிருக்கிறாங்க. அங்க பாருங்க, கடவுள் எங்க அனுப்புறாரு பாருங்க, எங்க இருந்து எங்க அனுப்புறாரு. இங்க வறட்சி, ஆனா நீ சாரிபாத்து ஊருக்கு போ, அங்க என்ன பண்ண, அங்க ஒரு விதவை இருக்கிற உனக்கு கட்டளையிடுகிறேன்னு சொல்றாரு. அங்க எலியா அவருடைய வார்த்தையின்படியே அந்த விதவை வீட்டுக்கு என்ன செய்யறாரு? போறாரு. இந்த ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்களேன்.
நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாதி சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு.
ம் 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 அங்கே இரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு நான் என்ன செய்வேன்?
உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன்.
கட்டளையிடுவேன். அவளை போஷித்து பாதுகாத்து எலியா என்ன செய்யறாரு? அங்க எலியா போய் உதவி கேட்கிறாரு. அந்த அம்மா சொல்றாங்க, நாங்களும் என்ன பண்ண போறோம்? சாப்பிட்டு என்ன பண்ண போறோம்? சாக போறோம். முடிவு அவங்களுக்கு அவ்வளவுதான். எந்த முடிவுக்கு வந்துட்டாங்க? சாகிற முடிவுக்கு வந்துட்டாங்க. சாகிற முடிவுக்கு வந்த அந்த வீட்டுல போய் தான் யார அனுப்புறாரு? எலியாவை அனுப்புறாரு. அப்போ அவரு சொல்றாரு, நீ அந்த மாவில கொஞ்சம் எடுத்து என்ன செஞ்சிரு, ஒரு அப்பத்தை செஞ்சு. அந்த ஏழை விதவை அந்த அம்மாவுடைய சூழ்நிலையும் கர்த்தர் தெரிந்ததுனால தான் அந்த இடத்துல தீர்க்கதரிசி அனுப்புறாரு. ஏன்னா தீர்க்கதரிசி நிலைமையும் என்ன ஆயிடுச்சு? நீரோடை வற்றி போச்சு. விதவையும் சாகுற முடிவுக்கு என்னட்டாங்க, வந்துட்டாங்க. ஆனா ஆண்டவர் இந்த இடைப்பட்ட இந்த ரெண்டு பேருக்கும் அற்புதத்தை செய்யும்படியாக இந்த ஊழியக்காரனை இந்த விதவை வீட்டுக்கு என்ன செய்யறாரு? அனுப்புறாரு. அப்போ பன்னிரெண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்களேன்.
அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்ச எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்.
அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று. பாருங்க, அவ யார முன்னாடி வைக்கிறா? இங்க எலியா யார முன்ன வைத்து வானத்தை அடைச்சாரு? என் ஆண்டவரை முன் வைத்து சொல்றாரு, என் கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், இந்த வருஷத்துல பனியும் மழை என்ன செய்யாது? பெய்யாது. இந்த அம்மா உண்மையா சொல்றாங்க, கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், எனக்கு வேற எதுவும் இல்லை. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க சொல்லுகலாம், என்னை யாருமே கவனிக்கலையே, தேவன் கூட என்ன மறந்துட்டாரோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு சாரிபாத்தினுடைய அந்த அம்மாவுடைய சூழ்நிலையை அறிந்து, அந்த அம்மாவுடைய துன்பத்தை அறிந்து ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பி அவளுக்கு உதவி செய்த ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலையும் அற்புதங்களை செய்வார்.
அந்த அம்மாவுடைய நிலைமை துன்பம் கஷ்டம் மட்டும் இல்லை, முடிவு முடிவுக்குள்ள வந்துட்டாங்க. அவ்வளவுதான். இந்த ஒரு பிடி மாவுனாலே நாங்க நானும் என் மகன் என்ன பண்ண போறோம், சாப்பிட்டு சாக போறோம். சாகிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனா அவன் நிலையை கர்த்தர் அறிந்து அவளுடைய விசுவாசத்தை பார்த்து தீர்க்கதரிசினுடைய வார்த்தைக்கு அவளும் செவி கொடுத்ததினால கர்த்தர் அந்த இடத்துல அற்புதத்தை என்ன பண்ணாரு, செய்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுவாமா? அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, தீர்க்கதரிசியாயிருங்க, விசுவாசியாயிருங்க, நீங்க யாரானா இருங்க, ஆனா தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்க இருக்கும் பொழுது ஒருபோதும் உங்களை அவர் என்ன செய்ய மாட்டார், கைவிடவே மாட்டார். சரியான நேரத்துல சரியான விதங்களிலே நமக்கு அற்புதங்களை செய்கிறவராய் காணப்படுகிறார். பதினைந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்க, நான் சுருக்கமா சொல்றேன்.
அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள்.
அவள் போய் அவள் போய் அந்த தீர்க்கதரிசியாகிய எலியாவுடைய சொற்படி செய்தால் அவனும் அவளும் இவனும் அவர் வீட்டாரும் அநேக நாட்கள் சாப்பிட்டு.
அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். சாப்பி
எப்படி ஒரு அற்புதம் பார்த்தீங்களாமா? தேவனிடத்துல விசுவாசம் வைத்து அந்த விதவை, தேவன் மேல நம்பிக்கை வைத்த அந்த விதவை எலியா தீர்க்கதரிசி சொன்ன அந்த வார்த்தையின்படி நடந்ததுனால உணவும் கிடைச்சது, ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் அந்த அம்மாவுக்கு கிடைச்சது. அல்லேலூயா. கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியம். மன்னிக்கிறதுக்கு ரொம்ப யாரெல்லாம் நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறீர்களோ, யாரெல்லாம் அவருக்கு செவி கொடுக்கிறீர்களோ, ஒரு நாளை நீங்க தோற்று போவதும் இல்லை. உங்களுடைய பானையில உள்ள எண்ணெயும் மாவும் குறைவதே இல்லை. அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை உணவு மட்டும் கொடுக்க மாட்டாரு, அதற்கு அதிகமான ஆசீர்வாதத்தையும் உங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே கர்த்தர் என்ன பண்ணுவார், சந்திப்பார். நம்புறவங்க அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ தேவன் அந்த விசுவாசத்தை பாக்குறாரம்மா, விசுவாசத்தை பாக்குறாரம்மா. அந்த அம்மா என்ன பண்ணிருக்கலாம், ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம், நீங்க நாங்களே சாப்பிட்டு சாகுற சல நிலைமையில இருக்கிறோம், நீங்க வந்து என்ன பண்றீங்க, இந்த நேரத்துல எங்களை டிஸ்டர்ப் பண்றீங்க, முடியாதுன்னு சொல்லி இருக்கலாம். ஆனா அவங்க சொன்னாங்களா? இல்ல, உண்மையா தான் சொன்னாங்க. ஆண்டவருடைய நாமத்தை உண்மையா தான் சொன்னாங்க. ஆனா கர்த்தர் அதெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறாரு. கர்த்தர் அற்புதத்தை அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணாரு, செய்தாரு. அந்த ஊழியக்காரனுக்கும் செய்தார். ஆனா செய்த பிறகு ஒரு பெரிய சோதனை அந்த இன்னொரு இடத்துல நடக்குது பாருங்க. முதல் சம்பவம், எலியா என்ன பண்ணாரு, மழையும் பனியும் பெய்யாதபடிக்கு கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொன்னார், அது நடந்தது.
அந்த இடத்துல பாகால் தான் தெய்வம் என்று அவர்கள் நம்பி பாகால் தான் எல்லாத்தையும் செய்தார் என்று ஜனங்கள் என்ன செஞ்சாங்க? பாகாலை சேவித்து வந்தார்கள். ஆனா அந்த இடத்துல இயேசுவின் நாமம் மகிமைப்பட தீர்க்கதரிசியாக எலியாவை கர்த்தர் அற்புதமான காரியத்தை செய்தார். எலியாவை கொண்டு செய்தது மாத்திரம் அல்ல, அந்த அந்த புறஜாதி மக்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த விதவை தாயின் வாழ்க்கையிலையும் அற்புதங்களை கர்த்தர் என்ன பண்ணாரு? செய்தார். அதே அப்படி ஒரு அற்புதங்களை செய்து மூன்றாவதாக ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை,
இவைகள் நடந்த பின்பு
இவைகள் நடந்த பின்பு வீட்டுக்காரியாகிய அந்த ஸ்திரீயின் மகன் வியாதியில் விழுந்தான்.
வீட்டுக்காரியாகிய அந்த ஸ்திரீயின் மகன் வியாதியில் விழுந்தான். அவனுடைய சுவாசம் போகும் மட்டும்
அவனுடைய சுவாசம் போகும் மட்டும் அவனுடைய வியாதி அதிகரித்து கொண்டே இருந்தது.
அவனுடைய வியாதி அதிகரித்து கொண்டே இருந்தது.
அல்லேலூயா. அந்த யாரு? அந்த சாறிபாத்து அந்த அம்மாவுடைய மகன். அந்த அம்மா சொன்னாங்க இல்லையா, நானும் என் மகனும் சாப்பிட்டு என்ன பண்ண போறோம்? சாக போறோம். அந்த அம்மாவுடைய மகன் வியாதின் மூலமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு சாகிற ஒரு தருணைக்கு என்ன செஞ்சிட்டாரு? போயிட்டார். சகர சூழ்நிலை. அந்த விதவையினுடைய கூக்குரலை கேட்டு அந்த எண்ணெயும் அந்த மாவையும் ஆசீர்வதித்து அதை நிறைவா இருந்து சாப்பிட உதவி செய்த ஆண்டவர் அந்த வீட்டுக்குள்ள ஒரு சின்ன ஒரு சோதனை என்ன ஆயிடுச்சு? வந்துருச்சு. அதே மகன் மரிக்கிற தருவாய்க்கு வந்துட்டாரு. வாழ்க்கையில திகைப்புகள் செய்யும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு. விசுவாச குறைவு வருகிற ஒரு சூழ்நிலை அந்த அம்மாவுக்குள்ள ஏற்பட்டுடுச்சு. தேவன் அந்த விதவை மாவையும் எண்ணெயும் குறையாமல் இருக்கும்படி செய்த ஆண்டவர் அதே வேளையில அவளுக்கு துக்கமும் துன்பமும் ஏற்பட்டுடுச்சு. அற்புதம் நடந்தது. பஞ்சத்துல எலியாவை போஷித்தது போல விதவை அம்மாவை போஷித்தாரு, அவளுடைய வலியை அறிந்து. ஆனா அதே அந்த அம்மா வீட்டுல ஒரு துக்கமான செய்தியும் வந்துருச்சு. அந்த செய்திய அதை எலியாவிடத்துல சொல்றாங்க. பாருங்கம்மா, இருபத்தி ரெண்டாவது வசனம்.
கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார்.
உம் கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார்.
பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுள் திரும்பி வந்தது.
பிள்ளையினுடைய ஆத்துமா அவளுக்குள்ள திரும்பி என்ன செஞ்சிடுச்சு?
அவன் பிழைத்தான்.
வந்துடுச்சு. அவன் பிழைத்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, எலியாவை கொண்டு விதவை தாயினுடைய துக்கத்தை மாற்றி அந்த அம்மாவுடைய முடிவுக்கு வந்த சூழ்நிலையை மாற்றி வாழ வைத்தார்.
வாழ வைத்த சூழ்நிலைக்குள்ள வரும்பொழுது, அப்படியே வாழ்ந்து வரும் பொழுது அந்த பிள்ளையினுடைய நிலைமை என்ன ஆயிடுச்சு? சாகுற சூழ்நிலைக்குள்ள வந்துருச்சு. சில வேளைகளிலே தேவராஜ்யத்துக்கென்று உண்மையாய் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சில காரியங்கள், சம்பவங்கள் நடக்கதான் செய்யும். ஆனா தேவ சித்தத்தின்படி செய்கிற மக்களிடத்துல அவருடைய வாழ்க்கையில ஏற்படுகிற துன்பங்களா இருக்கட்டும், கஷ்டங்களா இருக்கட்டும், ஜபிக்கும் பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இதுதான் உங்களும் நமக்குள்ள தேவன் நம்ம நம்ம நம்மளுக்குள்ள இருக்கிற விஷயமே இதுதாங்க. அந்த அம்மா எலியாவுடைய ஜப எலியா கிட்ட சொல்றாங்க. தேவன் எலியா இடத்துல என்ன செய்யறாரு? எலியாவுடைய ஜபத்தை என்ன பண்றாரு? கேட்கிறாரு. அந்த அம்மா எலியா கிட்ட சொன்ன உடனே எலியா ஜெபம் பண்றாரு. எலியாவுடைய ஜபத்தை கேட்டு மரித்து போன குழந்தை என்ன ஆயிடுச்சு? உயிரோட எழும்பிடுச்சு. அலேலூயா, அலேலூயா. எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்களேன். பார்க்கணும். நாம் ஜெபிக்கும் பொழுது எலியாவின் ஜெபத்தை கேட்டு மரித்த குழந்தை எப்படி உயிரோட எழுப்புச்சோ அதே வல்லமை இன்னைக்கு குறையவே இல்லை. நம்மளை உயிரடைய செய்கிற ஆண்டவரிடத்துல நீங்க கேளுங்க, கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை என்ன செய்வாரு? கண்டிப்பா செய்வார். அற்புதங்களை செய்கிறவரைத்தான் நாம் ஆராதனை செய்றோம். அற்புதங்களை செய்வார். நம்முடைய துக்கங்கள், நம்முடைய கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாம் அவர் ஒருவரால தான் மாற்ற முடியும். ஆமென். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான தேவ ஜனமே, நீ விசுவாசத்தோடு இருப்பாயானால் உன் படுக்கையை மாற்ற அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை எந்த சூழ்நிலை வறட்சியான ஒரு சூழ்நிலையை உன் வாழ்க்கையிலே காணப்பட்டாலும் உன் சூழ்நிலையை மாற்ற, அந்த வறட்சியை மாற்றி உனக்கு ஆசீர்வாதங்களையும் அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க தேவன் உயிரோட தான் இருக்கிறார். நீ விசுவாசித்தால் அவருடைய மகிமையை நீ காண்பாய். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உனக்குள்ளதான் இருக்கிறார். நீ விசுவாசி, நீ விசுவாசி. இன்றைக்கு கர்த்தர் ஒருபோது நம்மளை கைவிடவே மாட்டார். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, ரோமர் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகலமும் எப்படி நடக்குதாமா? நன்மைக்கு ஏதுவாய் நடக்குது. ஹல்லேலூயா. வியாதிகள் வந்தாலும் சரி, கஷ்டங்கள் துன்பங்கள் அதன் வழியாய் நெருக்கங்கள் வந்தாலும் சரி, இந்த வசனத்தின்படி கர்த்தர் சொல்ல, அவரால் அழைக்கப்பட்டவர்கள், அவர் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகல காரியமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும்.
பயப்படக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. அதே மாதிரி பாருங்க, வானத்திலிருந்து அக்கினியை வரவழைத்தார் எலியா. நான்காவதாக வானத்திலிருந்து அக்கினியை அவன் இறக்கினார். சவால், இது ஒரு பெரிய சவால். யாருக்கிட்ட? ஆகாப் ராஜா கிட்ட தைரியமாக தைரியமாக நிற்கிறார் எலியா தீர்க்கதரிசி. ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நாற்பது வசனங்கள் இருக்கிறது. பொல்லாதவளாகிய அந்த பொல்லாத மனிதனாகிய அந்த ஆகாப் ராஜாவை தைரியமாக சந்தித்தாலும் அநீதியும் அக்கிரமும் விக்கிரக ஆராதனை நிறைந்த இஸ்ரவேல் மக்களையும் தைரியமாக எலியா எதிர்த்தபடினால அவன் தீர்க்கதரிசிக்கு ஒரு முன்மாதிரியாக காணப்படுகிறவனாயிருந்தான். அநேக தீர்க்கதரிசிகளை காட்டிலும் எலியா ஒரு முன்மாதிரியாக இருந்தார், தைரியமாக. அதான் வேதம் சொல்லுகிறது, அவன் ஒரு மெய்யான தேவனுடைய மனுஷன் என்பதை ஜனங்கள் அறிந்து கொண்டார்கள். அவன் மக்களை பிரியப்படுத்துவதற்காக அவன் வாழவில்லை, தேவனாகிய தேவனை பிரியப்படுத்தும்படியாய் வாழ்ந்தான். ஆனா எலியா தீர்க்கதரிசி மக்களை பிரியப்படுத்தும்படி அல்ல, தேவனுடைய உத்தம ஊழியக்காரனாக அவன் நிலைத்திருந்தான். அல்லேலூயா. உண்மையாக உத்தம ஊழியக்காரனாக நிலைத்திருந்தான். ஒரு மெய்யான தேவனுடைய மனுஷனாக அவன் இருந்தான். அதுதான் பதினேழு இருபத்தி நான்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனங்களை பார்ப்பாங்க. பொல்லாத அந்த ஆகாப்பு அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி,
அப்பொழுது அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும்
நீ தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து
உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும்
உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தருடைய வார்த்தை என்று உண்மை என்றும்
உண்மை என்றும் இதனால் இப்போது அறிந்திருக்கிறேன் என்றாள்.
பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை உண்மை என்று அதனால் இப்பொழுது அறிந்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன். உடைய வார்த்தை, கர்த்தருடைய பிள்ளைகள் வார்த்தை என்றைக்குமே அது ஆசீர்வாதமாய் இருக்கும். அதனால தான் ஊழியக்காரனாகிய அந்த எலியா வார்த்தை, அந்த எலியாவுடைய காரியங்கள் மூலமாக அந்த விதவை தாயினுடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு ஏற்பட்ட திடீர்னு ஏற்பட்ட துக்கம் துன்பம் திடீர்னு வந்துருச்சு. அவர் மூலமாகவே அவர் ஜெபித்ததுனாலேயே மீண்டும் அந்த குழந்தை உயிரோட வந்துருச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இந்த நாட்களிலே அது ஊழியக்காரர்களுக்கு வியாதியா வரட்டும், யாருக்குன்னா வரட்டும், ஆனா கர்த்தர் சுகம் கொடுக்க உயிரோடு இருக்கிறார். அவர் அற்புதங்களை செய்வார். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களை சகலமும் நன்மைக்கு ஏதுவாதான் இருக்கும், தீமைக்கா இருக்காது. அதே மாதிரி இந்த தைரியமா பேசுறாரு அந்த பொல்லாத மனுஷனாகிய ஆகாப்பு ராஜாவிடத்தில் தைரியமா பேசுறாரு. யார்? எலியா தீர்க்கதரிசி. கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை சேவிங்க.
பாகால் தெய்வமானால் பாகால் என்ன பண்ணுங்க, சேவிங்க. வீட்டுல போய் வாசித்து பாருங்க. ஆனால் அந்த இடத்துல யாரு மெய்யான தெய்வம் என்பதை கர்த்தர் அந்த இடத்துல எலியாவின் ஜெபத்தை கேட்டு எலியாவின் ஜெபத்துக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்தார். வானத்துல இருந்து அக்கினி என்ன ஆயிற்று, இறங்கி வந்து அங்க இருக்கிற வைகள் எல்லாம் என்ன ஆயிடுச்சு, பட்சித்து போட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ ஜனமே, நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறவர் நம் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். உண்மையான ஊழியக்காரனாய் உண்மையான விசுவாசிகளாய் நாம் நிற்கும் பொழுது எல்லா காரியத்திலையும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஒரு மெய்யான தேவனுடைய மனுஷன் என்பதை எலியா எப்படி காண்பித்தாரோ, நாம் தேவனுக்கான பிரியமான காரியங்களை நாம் செய்வோம். மனிதரை பிரியப்படுத்துவதற்காக அல்ல, தேவனை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்வோமானால் நிச்சயம் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில அற்புதங்களை என்ன பண்ணுவார், செய்வார். தேவன் தாமே இந்த வசனங்களை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. ஆமென்.